ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு ஒரு சம்மருக்கான ஒரு ரெசிபி பார்க்கலாமா? இந்த ரெசிபி கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்லயும் பாதாம் பவுடர் வந்து அப்படியே இருக்கு, ரம்லான்ல செஞ்சது. ஸோ அதை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணி பாதாம் ice cream தான் செய்ய போறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கேன். பாலை தண்ணி ஊற்றாம நல்லா திக்கா காய்ச்சிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம கிட்ட இருக்க பாதாம் பவுடர்ல ஒரு 3ல இருந்து 4 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். டேஸ்ட்டுக்காக கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்றேன். உங்ககிட்ட அது இல்லைன்னா சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சமா வந்து வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு திக்கான பதம் வரும்போது ஃப்ளேமை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் லைட்டா ஆறின அப்புறமா மோல்டில் வந்து ஊற்றிட்டு வந்து நம்ம ஃப்ரீசரில் வந்து வைக்க வேண்டியதுதான். கிட்டத்தட்ட 8 மணி நேரம் வச்சாதான் வந்து நல்லா ஃப்ரீஸ் ஆகி செட் ஆகி வரும். எங்கள் வீட்டில் வந்து ஒரு கொஞ்சம் வந்து பாதாம் சாப்பிடுவாங்க, கொஞ்சம் பேர் பாதாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து சும்மா ஒரு 4 4 ice cream மோல்டில் ஒண்டி வந்து பாதாமை வந்து நல்லா கட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதை குச்சியை வச்சு செட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரீசரில் வந்து 8 மணி நேரம் வச்சுட்டேன். 8 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து நெக்ஸ்ட் டே எடுத்து மோல்ட்லேருந்து எடுக்கிறேன் பாருங்க. செம்ம ஃப்ளேவராக சூப்பரான டேஸ்ட்ல வந்து பாதாம் ice cream வந்து ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் கொடுத்தாச்சு, நம்மளுக்கும் வந்து வீட்டில் இருக்க பொருள் காலியான மாதிரி ஆச்சு. இந்த சம்மருக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி வந்து செஞ்சு கொடுங்க உங்க கிட்ஸ்க்கு. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு நீங்க என்னோட சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.